அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. காலையிலே வந்து கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் கஷாயம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பூவெல்லாம் இருந்துச்சு, சரி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க வந்தாச்சு. குருவியெல்லாம் எவ்வளோ சவுண்டாக கத்துது பாருங்கள். இப்படி தான் கூட்டமாக வந்து கத்தும், அப்படியே காதே கூசும். சில டைம் கம்மியாக கத்துனுச்சிங்கன்னா கேட்குறதுக்கு நல்லா இனிமையாக இருக்கும். கூட்டமாக கத்தும்போது ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. ஈவினிங்கே நான் வந்து மொட்டா பறித்து கட்டி வச்சுருவேன். ஒரு ஒரு நாள் பறிக்க முடியல அப்படின்னு சொன்னால் காலையில் வந்து பூத்து இருக்கும் இல்லையா, அதை வந்து பூ உருளியில் பறித்து போட்டால் அழகாக இருக்கும். இல்லைன்னா சும் அந்த இடத்துலையே வந்து காஞ்சி கொட்டி குப்பை தான் சேரும். அதனால் வந்து காலையில் பறிச்சிடுறது, ஈவினிங் பறிக்க முடியல அப்படின்னு சொன்னால். டிசம்பரும் பாருங்கள், இப்போ எவ்வளோ லேட்டாக டிசம்பரில் தான் முன்னாடிலாம் பூக்கும், இல்லை ஜான்வரியில் பூக்கும். இன்னுமே பூத்துட்ருக்கு, லேட்டாக ஆரம்பித்து பூத்துட்ருக்கு. அதையும் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அதையும் நான் பறித்து கட்டி வச்சுப்பேன். கொஞ்சம் தான் பூக்கும், ஆனாலும் பறித்து நான் கட்டி வச்சுப்பேன். பூத்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நம்ம செடியை வந்து கட் பண்ணி விடணும். நான் பறித்து பாப்பாட்ட வந்து கொடுத்துட்ருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொய்யாப்பழம் செங்காய் இருந்துச்சு, சரி பழுத்துருச்சுன்னா பறிக்கலாமா என்னன்னு சொல்லி பார்க்க வந்தேன்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பழுத்து இருந்துச்சு, இன்னொன்று காயாக இருந்துச்சு. அதுக்கு கவர் வந்து கட்டி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா சில டைம் வெயிட் தாங்காமல் விழுந்துருது மண்ணில். ஏன்னா காய் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால். இது வந்து ஒரு பழம் தான் பாருங்கள். எங்கள் நாலு பேருமே நாங்கள் சாப்பிட்டுப்போம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழுத்துருச்சு. பழுத்தாலுமே செங்காயாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குல்ல, பழுத்துட்டா இன்னும் ஸ்வீட்டு செம்மையாக இருந்துச்சு. நம்ம வீட்டிலே காய்க்கிற காய், அதுவும் எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் காய்க்கிறதுனால பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றது. அவங்களும் விரும்பி எடுத்துகிட்டு போகிறாங்க. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் காய்ச்சதுன்றதுல அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இது நம்ம வீட்டில் வந்து ஒரு மரம் மரம் வளர்க்கவும் ஒரு செடி வளர்க்கவுமே பாருங்கள், அது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறது இந்த சுத்தமாக டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்காது.
நீ காய வைக்கணுமாங்க ஸ்நாக்ஸை?
சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் தான் அந்த வாங்குற ஃப்ரெஷ்ஷாக அந்த ஒரு நாள் தான் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் ஒரு மாதிரி புளிப்பு டேஸ்ட் மாதிரி வந்துடும். பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. கொய்யாப்பழம் அவ்வளோ நல்லது, அவ்வளோ வந்து சத்து இருக்கிறதுல, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வீட்டில் நம்ம வீட்டில் காய்ச்சது அப்படிங்கிறப்போ அவங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வைங்கம்மா, நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம வீட்டிலையே வளர்க்குறதுனால நமக்கு எவ்வளோ ஒரு பயன் பாருங்க அது. அடுத்து கார சட்னி தான். idli க்கு வந்து கார சட்னி. idli வந்து நான் எப்போவுமே கொடுக்க மாட்டேன். எப்போவாவது ஒரு நாள் தான் விருப்பப்பட்டு கேட்பாங்க. idli, தோசை, சப்பாத்தியெல்லாம் எப்போவாவது ஒரு நாள் கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுனால எப்போவாவது கொடுக்கறது. ஸ்கூல்லையும் சொல்லுவாங்க எடுத்துகிட்டு வர. அவங்க அவங்க வந்து டெய்லி சாப்பிட்றப்ப நோட் பண்ணுவாங்க, யார் அடிக்கடி டிஃபன் எடுத்துகிட்டு வரணும் அவங்களுக்கு தெரியும். அப்போ எப்போவாவது ஒரு நாள்னால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால் கொடுங்கம்மான்னு கேட்டாங்க. கார சட்னி வச்சு கொடுத்தாச்சு. இந்த இட்லியெல்லாம் வைக்கிறப்போ நமக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. நம்ம ஸ்கூலுக்கு idli எடுத்துகிட்டு போகிறது. ஏன்னா அப்போல்லாம் டெய்லி idli கிடையாது, எப்போதான் idli போடுவாங்க. அன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு idli தான் கொடுப்பாங்க. idli சாம்பார் வச்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பொடி எண்ணெய் வச்சு கொடுப்பாங்க. இன்னும் லே கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம போகணும், லேட் ஆகிடுச்சுன்னா பொடி எண்ணெயும் எடுத்துகிட்டு போகிறது. எனக்கு இன்னுமே எனக்கு அது டிஃபன் பாக்ஸில் வைக்கிறப்ப எனக்கு என்னவோ தெரியல ஞாபகம் வந்துச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த உளு உளுந்து பொடி தான். கடலப்பருப்புலாம் அப்போல்லாம் கலக்க மாட்டாங்க, வெறும் உளுந்து பொடி தான். அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த தோல் உளுந்தில் அரைப்பாங்க, அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி அதை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடும்போது. அப்புறம் மற்ற நாள் தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் அந்த மாதிரியும் கொடுப்பாங்க. அது எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க எங்கள் அம்மா. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. சாம்பார் பொரியல் எங்கள் அப்பா ஸ்கூலுக்கு போவாங்க. நான் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுனால மோஸ்ட்லி சாம்பார் பொரியல் அந்த மாதிரி இருக்கும். வெரைட்டி ஒரு ஒரு நாள் இருக்கும். அப்போ வெரைட்டி தான் எங்களுக்கு பிடிக்குமே. காலைல செய்யும் போதே வெரைட்டியை சாப்பிட்டுக்கிறது, டிஃபன்லாம் இல்லாமல் சாப்பிட்டுக்கிறது, அப்புறம் லஞ்சுக்கும் அதே எடுத்துக்கிறது. அதெல்லாம் வந்து ஞாபகம் வந்துச்சு. அதெல்லாம் நல்ல ஒரு ஞாபகங்கள். க மத்தியானம் அந்த பசியில் வந்து அந்த டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அந்த வெரைட்டி ரைஸை ஓப்பன் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தம் அதெல்லாம். தக்காளி சாதம்லாம் செஞ்சால் அதில் கடைசியாக கொஞ்சமாக தயிர் எங்கள் அம்மா சேர்ப்பாங்க. அந்த புளிப்புக்கு சூப்பராக இருக்கும்.
அந்த மாதிரி நான் வந்து பசங்களுக்கு idli வைக்கும் போது ஸ்கூலுக்கு வந்து நான்லாம் idli எடுத்துகிட்டு போன ஞாபகம் தான் வந்துச்சு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் அப்படியே பேசிக்கிட்டே பிள்ளைங்கள்ட்ட நான் அதான் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்படியே பேசிக்கிட்டே தலையெல்லாம் சீவி விட்டுட்டு அவங்களும் நம்ம ஏதாவது பழைய கதைங்க சொன்னால் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க. இது என்னம்மா, அது எப்படிம்மா, இது எப்படின்னு கேட்பாங்க. அவங்க கேட்க கேட்க எனக்கும் ரொம்ப ஆர்வமாகிடும், நானும் சொல்லிகிட்டு இருப்பேன். அப்புறம் சரி வாங்க டைம் ஆகிடுச்சு போகலாம், வேன் வந்துரும்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கதையெல்லாம் நிறுத்திட்டு அப்புறம் நாங்கள் வேனுக்கு வந்து வந்துட்டோம். கரெக்ட் டைமுக்கு வந்து நின்று நின்றுடணுங்க. வேன் வந்து ரொம்ப வந்து வெயிட் பண்ணவே இருக்கு, என்றைக்குமே வெயிட் பண்ணதே கிடையாது. போய் நின்றுடணும். அப்படி கொஞ்சம் லேட்டானாலும் வேன் போயிடும். அந்த மாதிரி போனதில்லை. பக்கத்து ஸ்ட்ரீட்லலாம் பிள்ளைங்க ஏறுவாங்க, அவங்களாம் விட்டுட்டு போயிருக்கு வேனு. நின்று பார்த்துட்டு ஹார்ன் அடித்து பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால் நாங்கள் கரெக்ட் டைமுக்கு போய் நின்றுடணும். போயிட்டு ரிட்டன் வரப்போ ஒரு ஒரு நாள் ஏறிப்போம். நம்ம பசங்க தான் ஃபஸ்ட்டு ஏறுவாங்க. அதை நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்தடுத்த ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்க நம்ம தான் ஃபஸ்ட்டு ஏறுவாங்க, அப்புறம் தான் அவங்க. சில டைம் ரிட்டனில் கூட ஏறிக்கலாம். ரெண்டு நாள் சரியான மழை அடிச்சிட்டு வெயில் இப்போ தாங்க ரெண்டு நாளாக சூப்பராக வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே கோடாக அந்த சன் ரேஸ் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும் அந்த இடம். அந்த இடம் நான் அப்படியே வந்து பாஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படியே சூப்பராக இருக்குதப்பா, தெரியுது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. கையில் ஃபோன் எடுத்துகிட்டு போவேன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் அழகாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை வேனில் ஏற்றி விட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி நாயும் நம்ம கூடயே வருவாங்க, பசங்களை வேன் ஏற்றி விட வருவாங்க. அவங்க வேன் ஏறுற வரைக்கும் பார்த்துட்டே நிற்பாங்க, சிரிப்பாக இருக்குங்க. பாப்பா சொல்லும், நீ எல்லாம் ஜாலியாக வீட்டிலே இரு, நான் மட்டும் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு நாய்கிட்ட சொல்லும் பாப்பா. அப்புறம் அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு வந்தால் பின்னாடியே திரும்ப வருவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போதும் அப்படி தான். அவங்க ஸ்கூல் விட்டு வேன் விட்டு இறங்குனதுமே குழஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி சவுண்டு விட்டு அவங்க பின்னாடியே ஓடி வருவாங்க. வந்ததும் அவங்க பிஸ்கட் போடுவாங்க, அதனால் பின்னாடியே ஓடி வருவாங்க. அப்புறம் அதிகமாக இந்த நாய்க்கு மட்டும்தான் அதிகமாக போடுவோம். ஏன்னா இது அடித்து பிடிச்சி சாப்பிட தெரியாது, ரொம்ப பயந்து பயந்து ஒதுங்கி நிற்கும். இன்னொன்று ரொம்ப டெரராக இதை இது பண்ணும். ரெண்டுமே ஒரே டைமில் பிறந்தது தான். ரெண்டு குட்டி தான் அவங்க அம்மா வந்து போட்டுச்சு. குட்டியிலேருந்து நம்ம வீட்டில் வாசல்லே தான் அவங்க இருப்பாங்க, தான் போடுறது. இன்றைக்கி நம்மளோட வீடியோ சூப்பராக இப்படி தாங்க முடிஞ்சுது நேடே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.